வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine Power 9 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் நம் சட்டை முனி சித்தரை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சரிங்களா? அவரை பற்றி, அவர் எந்த மாதத்தில் பிறந்தார், அவருடைய வரலாறு பார்க்கலாம். மாதம் ஆவணி மாதம், நட்சத்திரம் மிருக சீரிடம் 3ஆம் பாதம், வருடம் 800 வருடம் 14 நாட்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. சமாதி திருவரங்கம். சரி, இப்போ அவரை பற்றி பார்க்கலாம். அகத்தியர் 12,000 மற்றும் போகர் 7,000 போன்ற நூல்களாலும் சதுரகிரி தல புராணத்திலும் சட்டை முனியின் வரலாற்று குறிப்புகள் காணப்படுகின்றன. இவர் ஆவணி மாதம் மிருக சீரிடம் 3ஆம் பாதத்தில் பிறந்தார் என்று கூறும் போகர் இவரை தமது சீடராக அறிமுகப்படுத்தி இவரது வரலாற்றையும் தெரிவிக்கின்றார். சிங்கள நாட்டு தேவதாசி ஒருத்தியின் வயிற்றில் பிறந்தவர் சட்டைமுனி. அங்கு தமிழர் ஒருவரை கணவராக ஏற்றுக்கொண்ட அந்த தேவதாசி தன் கணவரோடும் பிள்ளையோடும் பிழைப்பை நாடி தமிழ்நாட்டிற்கு வந்தாள். பிழைப்பை நாடி வந்த தம்பதியர் விவசாய கூலிகளாக தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தனர். வேலையில்லா நாட்களில் சட்டைமுனி கோயில்களில் தட்டை ஏந்தி யாசகம் பெற்று தம் தாய் தந்தையருக்கு உதவி வந்தார். உரிய வயது வந்தது. சட்டைமுனிக்கு திருமணமும் நடைபெற்றது. ஆனால் அவர் மனம் இல்லறத்தில் லயக்கவில்லை. ஒரு நாள் கோயில் வாசலில் பிச்சைக்காக நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது வடநாட்டிலிருந்து வந்த சங்கு பூண்ட ஒரு சித்தரை கண்டார். அவரிடம் ஏதோ ஒரு அபூர்வ சக்தி இருப்பதாக உணர்ந்த சட்டைமுனி அவருடனே சொல்லிக்கொள்ளாமல் கிளம்பிவிட்டார். ஞானத்தின் பால் அவர் கொண்டான வேட்கையைக் கண்டு அந்த சித்தர் அவருக்கு ஞான உபதேசம் செய்து போகரை சந்திக்குமாறு கூறினார். ஞானம் முழுமையடையாத நிலையில் காடுகள் மலைகள் அனைத்தையும் சுற்றி திரிந்து போகர் முனிவரின் சீடராக சித்த மார்க்கத்தில் இணைந்தார். போகருடன் சீடராக வாழ்ந்த காலத்தில் கொங்கணர், கருவூரார் முதலான பல சித்தர்களின் தொடர்பு அவருக்கு ஏற்பட்டது. போகரை அடுத்த சில வருடங்கள் அகஸ்தியரிடமும் சீடராக இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது.
ஞானம் திருவெய்திய நிலையில் அவர் அந்த ஞானத்தை மனித குலம் முழுமைக்கும் உபதேசம் செய்ய முயன்றார். பொதுவாக சித்தர்கள் தமது சாதனைகளை தீயவர்கள் அறிந்து கொண்டு தவறாக பயன்படுத்தி உலக மக்களுக்கு கெடுதல் செய்துவிடக்கூடாது என்பதற்காக பரிபாஷையிலேயே எழுதுவது வழக்கம். ஆனால் சட்டை முனியோ தம் சாதனைகளை எல்லோரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் நேரடியாகவே எழுத ஆரம்பித்தார். இவரது இந்த செயலால் கோபம் கொண்ட திருமூலர் இவர் எழுதிய தீட்சை விதி என்ற நூலை கிழித்தெறிந்தார். மற்றொரு சித்தரான உரோம ரிஷியின் சட்டை முனியின் சில நூல்களை கிழித்துவிட்டார். பதிலுக்கு உரோம ரிஷியின் நூல்களை சட்டை முனி கிழித்து விடாமல் இருக்க அவர் காகபுசுண்டரிடம் கொடுக்க அவர் அவற்றை மறைத்து காப்பாற்றி வைத்திருந்து அகத்தியரிடம் கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. இவர் அடிக்கடி கைலாயங்கிரியை அடைந்து சிவபெருமானிடம் நட்பு பூண்டிருந்தார் எனவும், கைலாயில் உள்ள குளிரை தாங்க முடியாததால் எப்போதுமே கம்பளி சட்டை அணிந்து கொண்டிருந்தார் என அகத்தியர் தமது பெருநூல் காவியத்தில் கூறுகின்றார். இவர் வெளிப்படையாக ஞான நூல்களை எழுதுவதை தடை செய்ய சித்தர் கூட்டத்தின் தலைவரான சிவபெருமானிடம் சித்தர்கள் புகார் செய்தனர். கைலாய திருச்சபையில் சிவபெருமான் முன்னிலையிலே இவரை பற்றி விசாரணை நடைபெற்றதாகவும், விசாரணையின் முடிவில் சட்டை முனியின் நூல்களை குகையில் வைத்து பாதுகாக்கும்படி சிவபெருமான் உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது. சட்டை முனி இயற்றிய நூல்களாவன சில இங்கே பார்க்கலாம். சட்டைமுனி நிகண்டு 1200, சட்டைமுனி வாதகாவியம் 1000, சட்டைமுனி சரக்கு வைப்பு 500, சட்டைமுனி நவரத்தின வைப்பு 500, சட்டைமுனி வாகடம் 200, சட்டைமுனி முன் ஞானம் பின் ஞானம் 200, சட்டைமுனி கற்பம் 100, சட்டைமுனி உண்மை விளக்கம் 51. சட்டைமுனி சித்தரின் இறுதி காலம் பற்றி இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. இவரை வைணவராக உணர்ந்து திருமால் அடியவர்கள் இவர் ஸ்ரீரங்கத்தில் ஜீவசமாதி அடைந்தார் என்றும் கூறுகின்றனர். சட்டைமுனி கால்நடையாக ஊர் ஊராக சுற்றி வரும் காலத்தில் தூரத்தில் இருந்து தெரியும் திருவரங்கர் கோயில் கலசங்களைக் கண்டு இரவு வருவதற்குள் எப்படியும் அரங்கனை தரிசித்து விட வேண்டும் என்ற ஆவலில் வேகமாக நடந்து வந்தார். ஆயினும் அவர் வந்து சேர்வதற்குள் அர்த்த சாம பூசையும் முடிந்து கோயிலின் கதவுகள் அடைக்கப்பட்டுவிட்டன.
மிகுந்த ஏமாற்றத்துடன் சட்டைமுனி கோவில் வாசலில் நின்று அரங்கா, அரங்கா, அரங்கா என்று 3 முறை கதறினார். உடனே கோயில் கதவுகள் தாமாக திறந்து கொண்டன. மேள தாளங்கள் ஒலித்தன. கோயில் மணிகள் ஒலித்தன. அரங்கனின் அற்புத தரிசனம் சட்டைமுனிக்கு கிடைத்தது. நள்ளிரவில் கோயில் கதவுகள் திறந்து கிடக்க ஊர் மக்கள் யாரேனும் திருடர்கள் புகுந்துவிட்டனரோ என்று பதைபதைப்புடன் சென்று பார்த்தனர். அங்கே சட்டைமுனியின் மேல் அரங்கனின் ஆபரணங்களும் அலங்கரிக்க அவர் அரங்கனை தரிசிக்க கண்டனர். கள்வனுக்கு அரங்கர் தரிசனம் ஒரு கேடா என கோபமுற்று சட்டைமுனியின் மேலிருந்த ஆபரணங்களை பறித்து சுத்தம் செய்து அரங்கனுக்கு சாத்தினர். சட்டைமுனியை விசாரணைக்காக அரசன் முன்னிலையில் நிறுத்தினர். நடந்த சம்பவத்திற்கு சட்டைமுனியிடமிருந்து விளக்கம் கோரப்பட்டது. தனக்கு இது சம்பந்தமாக எதுவும் தெரியாது என்றும் எல்லாம் அரங்கனின் திருவிளையாடல் என்றும் கூறினார். தன்னுடைய களவு செயலுக்கு அரங்கனையே சாட்சியாக்குகின்றானே இந்த கள்வன் என்று கருதிய அரசன் சட்டைமுனியை அரங்கனின் சந்நிதிக்கு அழைத்துச் செல்ல கட்டளையிட்டான். கோயில் சாத்தப்பட்டது. கோவில் வாசலருகில் வந்ததும் சட்டைமுனி தம்மையும் மறந்து அரங்கா, அரங்கா, அரங்கா என்று மும்முறை கூவினார். உடனே கோவில் மணிகள் ஒலித்தன, மேளதாளங்கள் முழங்கின, முரசுகள் அதிர்ந்தன. சட்டைமுனி அரங்கனின் அருகில் இருந்தார். அரங்கனின் ஆபரணங்கள் ஒவ்வொன்றாக கழன்று சட்டைமுனியின் மேல் வந்து சேர்ந்தன. அரங்கனின் இந்த அதிசயத்தைக் கண்டு ஊரார் வியந்து நின்றனர். தான் வேறு தன் அன்பன் வேறு அல்ல என்று உணர்த்துவதற்காகவே அரங்கன் இந்த திருவிளையாடலை நிகழ்த்தினார். அனைவரும் பார்த்து கொண்டு இருக்கும்போதே இறைவன் முன்னின்ற சட்டைமுனி இறைவனுடனே ஒன்றாக கலந்து மறைந்தார். சட்டைமுனி ஜீவ சமாதி திருவரங்கத்திலே இருப்பதாக கருதப்படுகிறது. நாம் அனைவரும் திருவரங்கத்திற்கு சென்று அவருடைய ஆசி பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோமாக. நன்றி. வாழ்க வளமுடன்.